வணக்கம். இந்த பதிவில் மேச ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை காண்போம். மேச ராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். இவர்களின் ஏழாம் வீடு துலாம் என்பதால் செவ்வாய், ராகு, குரு, சுவாதி, விசாகம் போன்ற நட்சத்திரங்கள் இருப்பதால் இவர்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருப்போம் என்பதை முழுமையாக காணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மேச ராசிக்காரர்கள் அவர்களுடைய துணை மீது அதிக அக்கறையும் பாசமும் அன்பாகவும் இருப்பார்கள். மேச ராசியில் பிறந்த ஆண் தன்னுடைய மனைவியை அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொள்ளவே விரும்புவான். மேச ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளது. இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மனைவி மீது அதிகமாக சந்தேகப்படும் குணங்களும் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். மேச லக்னத்தில் அமையும் வாழ்க்கை துணையாக வருபவர்கள் அழகாகவும் பொறுமையாகவும் இருப்பார்கள். ஆனால் ஒரு சில நேரங்களில் பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்கும். மேச ராசிக்கு துணையாக அமைபவர்கள் தெய்வ பக்தியுடையவர்கள், ஆன்மீகல் ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். பொதுவாக இவர்களுக்கு துணையாக அமைந்தவர்கள் எல்லா விஷயங்களிலும் கணக்கு பார்ப்பவர்களாக இருப்பார்கள். வியாபார நுணுக்கங்களையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை அமையும் இடமானது கடல், நதி போன்ற இடத்திற்கு பக்கத்தில் அமைந்திருக்கும். அது மட்டுமின்றி வாழ்க்கை துணை அமையும் திசையானது மேற்கு அல்லது தென்கிழக்கு திசையில்தான் அமையும். மேச ராசியில் பிறந்த பெண்களுக்கு வரப்போகும் துணை துணையானவர் விவசாயம் சார்ந்த தொழில், இனிப்பு, அலங்கார பொருட்களை விற்பனை செய்யும் கடை போன்றவற்றை வைத்திருப்பார்கள். இவர்கள் ஏழாவது அதிபதி உச்சமானால் அதிகமான பணவரவை அடைவார்கள். அதே நேரம் அதிகமாக செலவுகளும் இவர்கள் செய்வார்கள். ஏழாம் அதிபதி நீச்சம் ஆனால் இல்லற வாழ்க்கையில் போட்டிகளும் சண்டைகளும் அதிகமாக இருக்கும். உடல் பிரச்சனைகள் ஏற்படும்.
செலவுகள்.
இதனாலும் வந்து சேரும். ஏழாம் அதிபதி ஆட்சி பெறும் பொழுது வாழ்க்கையில் கோபமும் சந்தோஷமும் கலந்த வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.